வரவரத சர்வஜனமே வசமானிய சுவாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய சுவாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானிய சுவாஹா. நம்முடைய குரு பெருமாவை நினைத்து குருவை வணங்கி இல்லங்கள்ல கணவன்மார்கள் காயத்ரி மந்திரம் ஜபம் செய்வோம். மனைவிமார்கள் கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்தால் அந்த இல்லம் சிறப்பாக இருக்கும் என்பது ஆன்மீகத்துடைய தொடர்பு. ஆகையாலே இனிவரும் காலங்களில் கிருஷ்ண மந்திரம் ஜபம் செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆரம்பிக்கலாங்களா? விநாயகரை இடையூறு எதுவும் ஏற்படாத வண்ணம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.
குருவே நமக.